இப்போ இந்த காட்டுங்கெல்லாம் உங்களுதா?
ம்.
உங்கள் பேர் சொல்லுங்க, ரெண்டு பேர்த்து பேரும்.
அருக்காணி பெருமாள்.
அருக்காணி பெருமாள். நீங்கள் சின்ன வயசுலேருந்து விவசாயமே தான் பண்ணுறீங்களா?
உலகம் ஒரு மாதிரி பார்த்தோம்.
ம். மரம் ஏறுறது. ஆ ஆ ஆ.
கல்லுங்காச்சுக்கும் ஏறும் ஓட்டும், ஏத்தரா இருக்கும், வண்டி ஓட்டும், குப்பெல்லாம் இருக்கு.
ம். ம். ம்.
நான்லாம் வரப்பு செதுக்கி பூஜை தான் எனக்கு.
ம்.
எனக்கு காட்டில் விட மாட்டாங்க.
ஏர் ஓட்டுவியாம்மா நீங்கள்?
ஏறு ஓட்டுவேன், ஏத்தரைப்பேன், மண் அள்ளுவேன், வெட்டுவேன், எல்லாம் நிறவுவேன், அப்புறம் இந்த கல் பொறுக்குவேன், காட்டு வேலை எல்லாம் செய்வேன், தட்டு அறுப்பேன்,
ஆ. ம். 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 ம்.
எல்லாமே செய்வேன். மரம் ஒன்று தான் ஏறல சாமி, மித்த வேலை எல்லாமே தெரியும்.
ம்.
மாட்டு வண்டி
அதுவுமே ஓட்டுவேன்.
மாட்டு வண்டி தான் ஏற ஏற்ற ஓட்டுறது வண்டி அப்போல்லாம் எருது போல
ம்.
வண்டி ஓட்டுவேன்,
இருக்கும்.
ஏர் ஓட்டுவீங்களா?
ம்.
ஏறு ஓட்டுவேன், வயலும் அடிப்பேன், வந்து குறையோளவும் ஓட்டுவேன், எல்லாமே வேலை செய்யும்.
ம். ம்.
காடெல்லாம் சும்மா அம்மா சாயந்தரம் ரோட்டில்
ம்.
பாடுபட்ட
ம்.
பாடுபட்டு தான் இப்போ முடியல சாமி, என்னால் செய்ய முடியல.
ம். வயசு உங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு என்ன வயசுங்க?
ரெண்டு பேர்த்துக்கும் 95 தான்.
95 வயசு.
19ல தான் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் பண்ணேன்.
பெரிய பண்ணைக்காரங்க, பெரிய பண்ணைக்காரங்க.
19 கல்யாணம். ஆ. ம். பெரிய எவ்வளோ நிலம் இருக்குது உங்களுக்கு விவசாய நிலம்?
அது கிடக்கு இந்த வட்டம் ஓட்டுறதுக்கு ஆள் இல்லை.
ம். இல்லை, மொத்தமாக எவ்வளோ எத்தனை ஏக்கரா இருக்கும்
என்ன
ஒரு ஆளுக்கு 7 ஏக்கரா,
நிலம்? 7 7 ஏக்கரா ஒரு குடும்பத்துக்கு.
இப்போ பங்குப்பட்டியில் மொத்தம் பலவங்க வந்து 50
மூணு பேர்த்துக்கு 7 ஏக்கரா.
50 ஏக்கரா பாட்டனது.
பாட்டு.
இப்போ நீங்கள் எத்தனை அண்ணன் தம்பிங்க?
அண்ணன் 3 பேர்.
நான் மூணு பேர் 21 ஏக்கரா.
3 பேர். ஆளுக்கு 21 ஏக்கரா விவசாய நிலம்.
ம்.
ம். சரி. உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க?
இல்லை
பசங்க 2,
ம்.
இல்லை
பொண்ணு 2.
பிள்ளைங்களாம் என்ன பண்ணுறாங்க?
பையன் ஒருத்தன் பட்டறை வச்சுருக்கிறான், ஒருத்தன் வந்து கார் வேலைக்கு போகிறான்.
ம். ம்.
பொண்ணு 2, ஒன்று
ம்.
இல்லை, அங்கே ஒன்று கொடுத்துருக்குது இங்கே.
இங்கே இருக்குது, ஒன்று அங்கே இருக்குது.
ம்.
அது காட்டு வேலைக்கும் போகும்.
சரி, பசங்களாம் விவசாயம் பார்க்குறாங்களா? விவசாயத்தெல்லாம்?
எவனும் வர்றதில்ல, நாங்கள் தான் பார்க்கணும்.
ஆ. ம். பாருங்க, ஒரு இவ்வளோ ஒரு பெரிய விவசாய குடும்பம் இன்னைக்கு வந்து விவசாயத்தை விட்டுட்டு அவங்க வந்து வேறு தொழிலுக்கு போயிட்டாங்க.
ஒருத்தன் பட்டை வச்சுக்கிறான், ஒருத்தன்
இந்த அம்மா வந்து அந்த காலத்துலேருந்தே ஏர் ஓட்டி பார் பிடிச்சி வயல் ஓட்டி இது கிணத்துல இறச்சி விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க அந்த குடும்பம். இன்னைக்கு விவசாயத்தை விட்டு பசங்களாம் வெளியேறிட்டாங்க.
அது யாருமே செய்ய மாட்டாங்க.
ம்.
மரம் மட்டும் இந்த நிரவி தென்னஞ்செடி வச்சது நாங்கள் தான்.
ம். பாருங்க, இந்த தென்னஞ்செடியை வந்து இவங்க
இப்போ இவங்களோட போச்சு,
ம்.
தான் ஆ.
உங்களோட விவசாயம் போச்சு.
ஆ, எங்களோட போச்சு.
இல்லை, அதுக்காக தான் பசங்க பண்ணலன்ட்டு இவங்க வந்து தென்னை மரத்தெல்லாம் தென்னங்கன்று வச்சு பாருங்க, இதெல்லாம் இவங்களே தான் பண்ணுறீங்க ரெண்டு பேருமே.
ஆ, இன்னும் பாதி வைக்காத கிடக்குது.
ஆ, இதையும் வச்சு விட்ருங்க. இதை தென்னை மரத்தையாவது வச்சு அவங்களுக்கு ஏதோ ஒரு இது பண்ணிட்டு போகலாம், விவசாயம்னு இருக்கட்டும்.
அது அதை விற்றுனாலும் போய் தான் பார்க்கல.
இந்த வயதான தம்பதிங்க பாருங்க, இவ்வளோ காலத்துக்கு பிறகும் இந்த தென்னை மரத்தெல்லாம் வச்சுட்டு அவங்களுடைய இந்த விவசாயத்தை எதை நம்மளால் முடிஞ்சதை செஞ்சுட்டு போகலான்னு சொல்லி அதை செஞ்சுருக்கிறாங்க. இன்னும் 100 ஆண்டு காலம் இந்த தென்னை மரம்லாம் வளர்ந்து அவங்க இப்போ 2-3 தலைக்கட்டு அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு பலனை கொடுக்க கூட இருக்குது. இந்த தம்பதிக்கு எங்களுடைய விவசாய சங்கத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.